புஷ்ப சதாசிதலிங்கம் பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். லிங்காசனமிதம் புண்ணியம் படே சிவசந்நிதோ சிவலோகமவாப்னோதி சிவனே சுகமோததே. மூன்று தலம் மூன்று குணம் மூன்று விழி மூவாயுதம் மூலமென கோலம் தரும் ஓர் பில்வம் சிவார்ப்பணம். முப்பிறவி துயர் நீக்கும் முப்பிரிவால் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர் பில்வம் சிவார்ப்பணம். கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடுமே ஓர் பில்வம் சிவார்ப்பணம். காஷி சேத்திரம் வசிப்பதனால் கால பைரவ தரிசனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் பில்வம் சிவார்ப்பணம். பூசி பூச்சிகளால் மீளாத அதிசயமாம் பில்வ தலம் மங்களமே தினமருளும் ஓர் பில்வம் சிவார்ப்பணம். திங்களெனும் இந்து வாரம் விரதமென பூஜை செய்ய ஏற்ற தலம் பில்வ தலம் ஓர் பில்வம் சிவார்ப்பணம். வாஜதேயம் சோமயாகம் வளர்க்கின்ற யாக பலன் அத்தனையும் தந்தருளும் ஓர் பில்வம் சிவார்ப்பணம்.
உட்காருங்க. ம், இல்லை, நான் பார்த்துன்னு இருக்கிறேன், உட்காரு.
கயை பிரயாகை யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வத்தலம் ஓர் பில்வம் சிவார்ப்பணம். சாலி கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் என்னாலும் ஓர் பில்வம் சிவார்ப்பணம்.
சாமு, ஏய் சாமு, இன்னும் இங்கே இருக்கு பால் நிறையா. நாளைக்கு தான்.
கோடி யானை தான பலன் அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய் தந்திடுமே ஓர் பில்வம் சிவார்ப்பணம். காண்பதுவும் புண்ணியமே தொடுவதுவும் புண்ணியமே கனிவருளும் நெஞ்சினிலே ஓர் பில்வம் சிவார்ப்பணம்.
ஏய், இப்போ வச்சுங்க, எல்லாரும் வைப்பாங்கல்ல.
பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலனருளும் ஓர் பில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜென்ம பலன் அளித்திடுவோர் அர்ச்சனையே ஓர் பில்வம் சிவார்ப்பணம்.
ஒன்றுமே வேண்டாம். நம்ம எதுக்காக வச்சுருக்கோன்னு தெரியாமல் சொல்கிறாங்க.
வில்வாச்சலம் தன்மை சிவனருகில் உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் தினமரும்.
அப்புறம் நம்ம அதுக்கு மேலே
திருச்சிற்றம்பலம் திருச்சி. அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். சங்கரனின் அபிஷேகம் அது சதாசிவனின் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். கங்காதரனின் அபிஷேகம் அது காத்தருள் புரியும் அபிஷேகம். பாலால் செய்தோம் அபிஷேகம் எங்கள் பாவம் தீர்க்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். தேனால் செய்தோம் அபிஷேகம் எங்கள் துன்பம் நீங்கும் அபிஷேகம். பன்னீராலே அபிஷேகம் அது புண்ணியம்
நாளை காலம்பரம்.
வச்சிருக்கு.
சேர்க்கும் அபிஷேகம்.
விடிய காலம் அஞ்சரை மணிக்கு பண்ணுறதுக்கு.
அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம்.
கட் பண்ணிட்டேனே.
சந்தனத்தாலே அபிஷேகம், அது சௌபாக்கியம் தரும் அபிஷேகம். நல்லெண்ணெயாலே அபிஷேகம், அது ஞானம் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். நெய்யால் செய்தோம் அபிஷேகம், அது நோய்கள் தீர்க்கும் அபிஷேகம். மஞ்சள் நீரால் அபிஷேகம், மங்களம், அது
புரியலம்மா.
ஒரு டப்பாவில் பால் இருக்கும் பாருங்க.
மங்களம் கொடுக்கும் அபிஷேகம்.
ஆ, தரேன் தரேன் தரேன்.
அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம்.
ஞாபகம் இருக்குமா?
இல்லை
பஞ்சாமிரத்தால் அபிஷேகம், அது பயத்தை
என்னமோ கருப்பா இருக்கவே.
இல்லை இல்லை அது இது
போக்கும் அபிஷேகம். இளநீராலே அபிஷேகம், அது இல்லம் காக்கும்
அபிஷேகம் பண்ணும்போது பேசக்கூடாது.
முடிச்சாச்சு.
அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். பழரசத்தாலே அபிஷேகம், அது பழவினை தீர்க்கும் அபிஷேகம்.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
திருநீராலே அபிஷேகம், அது திருநீராலே அபிஷேகம், அது தொழிலை வளர்க்கும் அபிஷேகம்.
பூப்பா.
அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம்.
சொம்பு எடுங்க. இதெல்லாம் எடுக்காதப்பா.
இல்லை இல்லை அது வேணாம்.
திருமஞ்சனத்தாலே அபிஷேகம், அது தேக சுகம் தரும் அபிஷேகம்.
ஒன்லி சிவன் மட்டும்தான் நிற்கும். சொம்பு சொம்பு
எலுமிச்சை ரசத்தால் அபிஷேகம், அது யம பயம் போக்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். மூலிகை நீரால் அபிஷேகம், அது முக்தி அளிக்கும் அபிஷேகம். அரிசி மாவால் அபிஷேகம், அது அபயம் அளிக்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கு எங்கள் அபிஷேகம்.
இங்கெல்லாம்
கோடி கோடியாய் கோடி லிங்கம் என கோயில் கொண்ட ஜெகதீஸ்வரா, உனை பாடி பாடி என் பாவம் தீர்க்கிறேன் பாரில் வந்த அருணே அருணாச்சலேஸ்வரா.
பா, அந்த தயிர் பாத்திரம் கொடுத்துருங்க. இந்தாங்க.
கீழே போயிடும் பாருங்க.
அந்த பேக்கெட்டு தயிருக்கு பிரிக்கிட்டா இல்லை நாளைக்கா
கோடி கோடியாய் கோடி லிங்கம் என கோயில் கொண்ட ஜெகதீஸ்வரா, உனை பாடி
தயிர் வாங்கி
பிரிக்கிட்டா?
பாடி என் பாவம் தீர்க்கிறேன் பாரில் வந்த அருணாச்சலா.
தயிரை வயிற்று
ஹரஹர சிவனே அருணாச்சலனே மாமலை
இங்க வரவே இல்லை.
வராதுமா.
ஜோதிஷா, சிவ சிவ அரணே அருணாச்சலனே ஜெயமருள் சர்வேஷா, ஜெயமருள் சர்வேஷா. ஆதி அந்தமென ஜோதி நின்றெறிய ஆளும் ஞான சர்வேஸ்வரா, மனம் மோதி மோதி அண்ணாமலையை தொழ முக்தி நல்லிங்கேஸ்வரா. கோடி கோடியாய் கோடி லிங்கம் என கோயில் கொண்ட ஜெகதீஸ்வரா, உனை பாடி பாடி என் பாவம் தீர்க்கிறேன் பாரில் வந்த அருணாச்சலா, பாரி வந்த அருணாச்சலா.
எடுத்து போட்டுங்களா?
பிரம்மலிங்கமுடன் காசி லிங்கம் என வருணலிங்கம் அருணாச்சலா. வாயுலிங்கமுடன் சேயுலிங்கம் என பஞ்சலிங்கம் அருணாச்சலா.
வர வர இருங்க.
அரஹர சிவனே அருணாச்சலனே மாமலை ஜோதிஷா.
ஆ பூ
சிவ சிவ அரணே அருணாச்சலனே ஜெயமருள் சர்வேஷா, ஜெயமருள் சர்வேஷா.
அம்மா பூ எடுங்க வாங்க.
ஜம்முலிங்கமுடன் ஜோதிலிங்கம் என ஸ்வர்ணலிங்கம் அருணாச்சலா. ராமலிங்கமுடன் நாமலிங்கம் என நாதலிங்கம் அருணாச்சலா. கோடி கோடி.